வணக்கம் என் அன்புக்குரியவர்களே, இன்றைக்கி ஒரு அழகான ஒரு கவிதைகளோடு உங்களை சந்திப்பது பெருமகிழ்ச்சி. இன்றைக்கி கவிதைகளுடைய தலைப்பு என்னென்னு பார்த்தீங்கன்னா, வரைகிறேன் ஓவியமாய் வாழ்க்கையை அப்படிங்கிற தலைப்பில் தான். வாங்க வாசிக்கலாம், ரசிக்கலாம். வரைகிறேன் ஓவியமாய் வாழ்க்கையை. வாசலில் வந்து விழும் காற்றைப் போல மன வாசலை திறந்து வைக்கிறேன். பொய்களில்லா மனதை, வஞ்சகமில்லாத வார்த்தைகளை வாரி கொடுக்கும் அன்பை வழங்கிடவே வாழ்கிறேன். வரைகிறேன் ஓவியமாய் வாழ்க்கையை. வாசலில் வந்து விழும் காற்றைப் போல மன வாசலை திறந்து வைக்கிறேன். பொய்களில்லா மனதை, வஞ்சகமில்லாத வார்த்தைகளை வாரி கொடுக்கும் அன்பை வழங்கிடவே வாழ்கிறேன். பொறாமையில் பொசுங்கிடாமல், பொழுதை நசுக்கிடாமல் விழுதாய் வாழ நினைக்கிறேன். மர நிழலாய் ஆகிறேன், நிஜமாய் வாழவே நிதமும் சாகிறேன். பொறாமையில் பொசுங்கிடாமல், பொழுதை நசுக்கிடாமல் விழுதாய் வாழ நினைக்கிறேன். மர நிழலாய் ஆகிறேன், நிஜமாய் வாழவே நிதமும் சாகிறேன். வன்முறையற்ற வாழ்க்கை, பன்முகமில்லா உறவு, பழகிச் செல்லா நட்பு, விலகாமல் கூடும் சொந்தங்களோடு மகிழ்ச்சியாய் வாழ்ந்திடவே வரைகிறேன் ஓவியமாய் வாழ்க்கையை. வன்முறையற்ற வாழ்க்கை, பன்முகமில்லா உறவு, பழகிச் செல்லா நட்பு, விலகாமல் கூடும் சொந்தங்களோடு மகிழ்ச்சியாய் வாழ்ந்திடவே வரைகிறேன் ஓவியமாய் வாழ்க்கையை. எல்லாம் பொய்யென்றால் மெய்யாய் வாழ்வது எப்படி என்ற மாயையை ஒழித்திடவே, இயல்பாய் வாழ்ந்திடவே, இச்சைகளின்றி இன்பமாய் வாழ்கிறேன். எதையும் கடப்பதற்கு எதையும் துணிகின்றேன். எல்லாம் பொய்யென்றால் மெய்யாய் வாழ்வது எப்படி என்ற மாயையை ஒழித்திடவே, இயல்பாய் வாழ்ந்திடவே, இச்சைகளின்றி இன்பமாய் வாழ்கிறேன். எதையும் கடப்பதற்கு எதற்கும் துணிகின்றேன். வாழ்க்கை வரைய முடியா ஓவியம், வாழ்ந்து கொண்டே வரைந்திடு, பார்த்து கொண்டே கழித்திடு, வாழும் காலமே வாழ்க்கையின் ஓவியம். வாழ்க்கை வரைய முடியா ஓவியம், வாழ்ந்து கொண்டே வரைந்திடு, பார்த்து கொண்டே கழித்திடு, வாழும் காலம் வாழ்க்கையின் ஓவியம். வரைந்து முடித்துவிட்டால் காண்பது ஓவியமே, அதில் உன் சாயலும் என் சாயலும் நிழல் படமாய் நிலையாய் புகைப்படமாய். வரைந்து முடித்துவிட்டால் காண்பது ஓவியமே, அதில் உன் சாயல் என் சாயல் நிழல் படமாய் நிலையாய் புகைப்படமாய். வரைகிறேன் ஓவியமாய் வாழ்க்கையை, வாழ்ந்து கொண்டே ஓவியமாகிறேன். நன்றி, வணக்கம். பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்முடைய karikali kavi சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, நல்லது, மகிழ்ச்சி, வாழ்த்துக்கள்.